தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
அண்ணா, உனக்கும் அன்னிக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் இல்லை வித்யா.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ ரொம்ப டல்லா இருக்க, என்னன்னு சொல்லு.
அது வந்து வித்யா, காலேஜ் டூர் போன இடத்துல. ஓகே. பார்த்து ஸ்வேதா.
இங்க என்ன நடக்குது?
இதுதான் வித்யா நடந்துச்சு. ஆனால் அந்த ஃபோட்டோ எப்படி அணுக்கிட்ட வந்துச்சுன்னு தான் தெரியல. அவ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
சரி விடுண்ணா, நான் அவங்க கிட்ட பேசுகிறேன். அவங்க உன் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க.
சரி.
நம்ம இதை இப்போவே ஜீவா கிட்ட போய் சொல்லணும். ஃபஸ்ட்டு காலேஜுக்கு கிளம்புவோம். அங்கே போய் ஜீவாட்ட எல்லாத்தையும் பேசி இதை சரி பண்ண பார்ப்போம்.
என்னாச்சு வித்யா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஜீவா, அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பிரச்சனை. அதுவும் அங்கே காலேஜ் ட்ரிப் போனீங்கல்ல, அங்கே தான்.
அங்கயா? அங்க ஒரு பிரச்சனை இல்லையே.
ஏதோ ஒரு பொண்ணு ஸ்வேதான்னு.
ஓ, அந்த பொண்ணா? அவங்களும் காலேஜ் ட்ரிப் வந்திருந்தாங்க, அதனால அங்க வச்சு பேசிட்டு இருந்தோம். வேற ஒரு பிரச்சனை இல்லையே.
ஆனால் அதை அண்ணிக்கிட்ட யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க ஜீவா. அதனால தான் அண்ணிக்கும் அண்ணனுக்கும் பிரச்சனை.
ஓ அப்படியா? சரி நீ விடு, நான் அணுக்கிட்ட நான் பேசுறேன்.
இல்லை ஜீவா, அது அண்ணன் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்துட்டான், அண்ணி கேட்கவே மாட்றாங்க.
எல்லாத்தையும் நான் போய் அணுக்கு புரிய வைக்கிறேன், சரியா?
சரிடா.
அம்மா இப்ப ரகு எங்க?
என்ன காலேஜுக்கு முன்னாடி போக சொல்லிட்டான், அவன் எப்போ வரையான்னு தெரியல.
சரி விடு வித்யா, ரகு வரட்டும், நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
சரிடா ஜீவா. என்னடி அனு, உடம்பெல்லாம் சரியாயிருச்சா? அப்புறம் சார் ப்ராஜெக்ட் ட்ராப் பண்ண சொன்னார், அதை வித்யா வந்து சொன்னாளா? சொன்னாடி மது. நீட்டையா இல்லையா? அது அது வந்து இன்னும் பண்ணலடி. ஏண்டி இந்த வட்டம் சீனியர் உனக்கு எதுவும் பண்ணி கொடுக்கலையா?
அனு.
ஏய் வாங்கடி போகலாம். என்னடி ஆச்சு உனக்கு? சீனியர் உன்கிட்ட தானே பேச வந்தாரு. ஏய் மது, இப்போ நீ வர்றையா இல்லையா? ஏய் அனு.
அனு, நான் சொல்றத கேளு. அனு,
என்னடா நடக்குது இங்க? நம்ம இவங்க ரெண்டு பேரை பிரிக்கலான்னு பிளான் பண்ணா இங்கே இவ என்னென்னமோ நடக்குதே. எதா இருந்தாலும் என்ன, நம்ம நினச்சது நடந்தா சரி. சீனியர், உங்களுக்கும் அணுவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? என்னடி வித்தியாச்சு இவளுக்கு? அதான் நான் மார்னிங் உங்ககிட்ட சொன்னேன்ல. இவளை என்ன சொல்கிறதுனே தெரியல. பாவுண்டி ரகு நேற்றுலேருந்து அண்ணியை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிறவே மாட்றாங்க, பேசவும் மாட்றாங்க. சரி விடுடி, ஜீவா அண்ணன் தான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கார்ல. ஓ, இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கா? நம்மளும் வீட்டில் தான் இருந்தோம், இது நமக்கு தெரியாமல் போச்சே. ஏதோ ஒன்று, எனக்கு ஜாலி தான்.
அணுவை எப்படியாவது சமாதானப்படுத்தியே ஆகணும். ஏ பொண்டாட்டி, என் செல்லம்ல, எங்க போற?
போடா. ஏ ஒழுங்கா கையை விட்டுரு.
முடியாது.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
அப்ப நீ என் கூட பேசு.
முடியாது.
அப்போ நானும் உன்னை விட மாட்டேன்.
டேய் எருமை மாடு, என்ன பண்ணுற? ஒழுங்கா விட்டுரு.
முடியாது பொண்டாட்டி, நீ என்கிட்ட பேசுகிற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்.
நீ மட்டும் என்னை இப்போ விடலை, அப்புறம் எப்போவுமே உன்கிட்ட பேச மாட்டேன்.
இவன் ஏன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்றான்? இங்கே பார் பொண்டாட்டி, இனி நீயா வந்து என்கிட்ட பேசுகிற வரையும் பேச மாட்டேன்.
சரிதான் போடா. எருமாட்டு பயலே, எப்படி தள்ளி விட்டு போறியான் பாரு. அண்ணி, இந்த ராதா காலேஜில் கௌதம் கூட சேர்ந்து என்னமோ பண்ணுறா, ஆனால் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏ தின்னி முட்டை, அவள் என்ன வேணாலும் பண்ணட்டும், நமக்கு என்ன வந்துச்சு?
என்ன தின்னி முட்டை, கிச்சனில் என்ன பண்ணுற?
டேய் எருமை மாடு, அதை நான் கேட்கணும், உனக்கு என்னடா இங்கே வேலை?
ஆ, நான் அப்படியே தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அண்ணனா இனிமே பேச்சுலர் வித்யா.
பேச்சுலரா? என்னடா சொல்கிற லூசு பயலே?
ஆமாம், இனிமே I am single.
நீ சிங்கிளா?
எஸ்.
ம், உன் பொண்டாட்டியை வெறுப்பேற்றுறதுக்கு இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா? நடத்துங்க நடத்துங்க, நான் போகிறேன்ப்பா.
என்ன மேடம், வரட்டுமா?
நீ சிங்கிளா? இருடா, உனக்கு இருக்கு.